ஈரான் நடத்தின தாக்குதல் இன்னைக்கு இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஒரு கிரீன் சிக்னலை கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இஸ்ரேலினுடைய தாக்குதல் ரொம்ப அதி தீவிரமா இருக்க போகுது அப்படிங்கறத நமக்கு உணர்த்துகிறது. ஆனா ஈரானையும் அவ்வளவு லேசுப்பட்ட விதத்துல நம்ம கால்குலேட் பண்ணி போயிடக்கூடாது. ரொம்ப சிம்பிளா சில மிசைல்ஸை மட்டுமே வச்சு, ஏழு மிசைல் அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையை வச்சு மட்டுமே இஸ்ரேலுக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை, இவ்வளவு பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசுதான். சோ இதுக்கு பிறகு துருக்கி முதல் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஈரானுடைய அடுத்த தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹிண்டையும் கொடுத்திருக்காங்க. காசால கிட்டத்தட்ட இஸ்ரேல் முப்பத்தி ஆறு ஹாஸ்பிட்டலை அழித்தார்கள் அப்படிங்கிற ரிப்போர்ட்டும், லெபனன்ல நாற்பது ஹாஸ்பிட்டலை அடித்தார்கள் அழி அடித்தார்கள் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும், ஈரான்ல மூணு ஹாஸ்பிட்டல்ல இதுவரையிலும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனையும் ஈரான் பகிர்ந்திருக்கிறார்கள். ஈரானுடைய இந்த செய்தி உணர்த்துவது என்ன? இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் இஸ்ரேல் அடிச்ச போது அங்க என்ன இருந்தது? அங்க மனிதர்கள் ட்ரீட்மெண்ட்டுக்காக இருந்தாங்க. பட் இஸ்ரேல் என்ன காரணம் சொன்னாங்க? அங்க ஹமாஸ் இருக்காங்க, அங்க ஹிஸ்புல்லா இருக்காங்க, அங்க ராணுவத்துக்கு தேவையான உதவிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், எனவே நாங்க அங்க அடிச்சோம். இது வந்து மிலிட்ரி டார்கெட்டா தான் பார்க்கணுமே தவிர ஹாஸ்பிட்டல் டார்கெட்டா பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொன்னாங்க. அதே மாதிரியே ஒரு ப்ளூ பிரிண்டை இன்னைக்கு ஈரான் வெளியில கொண்டு வந்திருக்காங்க. சொராகா அப்படிங்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட் இருந்ததாகவும், அந்த அண்டர் கிரவுண்ட்ல தான் தேவையான அளவுக்கு டேங்குகள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கான பேட்டரிஸ் இது எல்லாமே இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதுதான் நாங்க இந்த சொராகா அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலை அடித்ததற்கான காரணம் அப்படின்னு சொல்லி ஈரான் அதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இந்த விளக்கத்தை இஸ்ரேல் நிராகரிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அப்படி எதுவுமே கிடையாது, அவங்க ஹாஸ்பிட்டல தான் சிவிலியன்ஸை தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க, எனவே இதற்கான பதிலடி ரொம்ப கொடூரமா இருக்க வேண்டும், ஈரான் இதுவரையிலும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான பதிலடியை இஸ்ரேல் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த இடத்துல ஈரானை தனியா அடிக்கிறது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு அமெரிக்கா, யூகே போன்ற நாடுகளுடைய உதவி கிடைத்தாலுமே அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஈரானுடைய பார்டரா இருக்கக்கூடிய பாகிஸ்தானை வச்சு ஈரானுடைய கண்களை குத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. முனீர் அவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது கண்டிப்பா இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை பத்தி பேசுறதுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்துல இன்னைக்கு பாகிஸ்தானுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபீல்டு மார்ஷல் சையத் அசீம் முனீர், அந்த முனீர் அவர்கள் கூட அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் டிஸ்கஸ்டு, என்னெல்லாம் டிஸ்கஸ்ட் பண்ணாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தானுடைய ரிலேஷன், ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை, minerals, trade, crypto currency, A I அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை விட்டுருங்க, எப்ப பார்த்தாலும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படியே தான் ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காரு. ஆனா இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை பத்தி அமெரிக்கா